ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா Madurai super Saravana store கடைக்கு தான் வந்திருக்கோம். சில்க் சேர் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40% 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கலெக்ஷன் நிறைய சில்க் சேரில் போட்டிருக்காங்க. இதில் சில்க்குன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா சில்க்குமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி பட்டு, காப்பர் பட்டு, டிஷ்யூ பட்டு, டசர் சில்க்கு எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா கீழே வந்து தொட்டியில் ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்க் சேரீ செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த தொட்டியில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சேரீ கலெக்ஷன் தான். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1800 ரூவாலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி 1172 இந்த ரேட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப விலை கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. இதில் ப்ளவுஸும் முந்தியும் பார்த்துட்டிங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு க்ரீன், டார்க் க்ரீனில் ஃபுல்லாக காப்பர் ஜரி ஒர்க் தான். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த சில்க் சேரீ கீழே வரைக்கும் கலெக்ஷன் நிறையா இருக்குது. இந்த க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌனில் பார்டர் கொடுத்து ஃபுல்லாக காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 1865, டிஸ்கவுண்ட் போக 1250 கொடுத்துருக்காங்க. அதில் இந்த ப்ளூ கலர் சேரீலாம் நல்லா ஃபுல்லாகவே ஜரி இருக்குது. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் அழகாக கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட்டு உங்களுக்கு 1865, டிஸ்கவுண்ட் போக 1250. ஒவ்வொரு சேரீக்கு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 600 ரூவா 700 ரூவா வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க. இந்த மெரூன் வித் ஆரஞ்சு கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சேரீ ரேட்டு 1925, டிஸ்கவுண்ட் போக 1150. இது வந்து நல்ல ஒரு ஃபேன்சி டிசைனர் சேரீ, அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு 1175, டிஸ்கவுண்ட் போக 875 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் பார்த்தது ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்க் சேரீ தான். இதில் நல்ல ஒரு ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் மெரூன் கலரில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த மெரூன் கலர் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த லைட் க்ரீன் பார்த்தீங்கன்னா 625 தான் டிஸ்கவுண்ட் போக. இந்த சேரீ ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 950, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 525 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட்டு வித்து மெரூனில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க. த்ரெட்டு ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் வச்சு த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைனு. உங்களுக்கு இந்த பார்டரில் மெரூன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுலேயே உங்களுக்கு ஜக்கார்டு ப்ளவுஸ் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க.
இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு 575. இந்த லைட் பிங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீயோட பாட்டம் ஃபுல்லாக டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. 575. இதெல்லாம் டிஷ்யூ பட்டு அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க டிஷ்யூ பட்டு. இந்த லைட் க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் கொடுத்துருக்காங்க. 975. நல்ல ஒரு ஆலிவ் க்ரீனில் பார்த்தீங்கன்னா லாங் பார்டராக கொடுத்து ஃபுல்லாக ஜரி ஒரு காப்பர் ஜரி ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்டர் மீடியமாக இருக்குது, கீழே வந்து லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 775 தான். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங் அழகாக இருந்தது. இந்த சேரீ எல்லாமே ஃபேன்சி பட்டு மாதிரி நல்லா ஷைனிங்காக கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ஜரி ஒர்க் வந்து கம்மியாக தான் இருக்குது. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைன்லாம் இந்த சேரீ அழகாக கொடுத்துருந்தாங்க. போச்சம்பள்ளி சாஃப்ட் சில்க் இது வந்து. இந்த சேரீ ரேட்டு 775. டிஸ்கவுண்ட் போக தான் உங்களுக்கு ரேட் சொல்லிகிட்ருக்கேன். இந்த தொட்டியில் குமிஞ்சிருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் கலெக்ஷன் தான். நீங்கள் லாஸ்ட்டில் வந்து பாருங்கள், சில்க் சேரீ தனியாக வச்சுருப்பாங்க.